என்ன சொல்ற?
சைலண்ட் சைலண்ட்.
என்னடா சொல்ற?
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுந்து
மாமியாரு சீதனமா என்ன கட்டுங்க?
மூணு பட்ட வெள்ளி அண்ணா கயிறு.
மூணு பட்டியா? மூணு மூணு பட்டியா?
அட உன் ஜென்மத்தை சீப்பால வைக்கிறா.
டேய் என்னடா சொல்ற?
மூணு பட்ட வெள்ளி அண்ணா கயிறு
மூணு பட்ட வெள்ளி அண்ணா கயிறு.
அறுத்துக்குள்ள தொங்குது.
ஏய் அத நான் பார்க்கவா? ஏய் போடா வடாங்க.
குறை இல்ல கொக்க பெறா.
ஆ வேற
ஐயோ சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
என்னடா? ஏ எங்க இருக்குது முட்டை?
பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
என்ன பாம்பு?
அனகொண்டா
அனகொண்டா. ஆ
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
படுத்துக்குது. சொல்லு சொல்றா.
நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
நான் அடிக்கணும். ஆ கக்கணும்.
அதை பார்த்துக்கிட்டு நீ மொட்டை
நான் முறைச்சுக்கிட்டு முறைச்சுக்கிட்டு வரணும்.
என்னவோ வம்பு வச்சுக்க போ.
ஏய் போடா வடா இங்க.
அப்புறம் என்னவோ
ஏய் வட நாட்டிலே பிறந்து.
வாடா பாடா
ஏய் வட நாட்டிலே பிறந்து. வட வட
ஐயா ஐயா நான் ஒரு ரெண்டாம் காட்டாங்க உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ரெண்டா கட்டா வந்த
கொஞ்சம் பையா
என்ன என்னடா வேலைங்க?
புரியுதே கிடையாதா?
பாக்காருக்க மூணு வருஷம் ஆச்சுடா உன்னால முடி வெட்டி முடி வெட்டி மூணு வருஷம் ஆச்சுடா.
உங்களை பார்க்கலான்னு வந்தேங்க.
வந்த
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
முட்டை சட்டை
எடுத்தம் பாரியா இரும்பு குண்டை, ஒன்றுதேவ மண்டை.
மண்டை ஒட்டை என்ன வாலியா?
நான் தின்ன ஓரமா போய் ஒண்டை, என் பொண்டாட்டி தார. ஆய் சொல்றாரு பாரு சுத்திருவாங்க.
ஏய் சொல்றா.
என் பொண்டாட்டி தார, அவ போட்டா பாரு சோறு, அதுல ஊத்தணும் பாரு மோரு, சாப்பிட்டு புட்டுன ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புறம் உங்க அம்மா இங்கே பெரிய பாறை.
ஆற போற போற ஏற போற. யாரம்மா அங்க?
அங்க கை அழுத்தி புடிச்ச ஏற புட்டுக்குமா என் மாற.
ஏற.
நான் என்ன சொல்ல
அட சொம்மா
சும்மா அடியே
ஏண்டா காலத்தாம கேட்டால் கட்டுக்கல்களை கொட்டி அழைக்கின்றாய். ஏய் புறா ஏய் வட நாட்டிலே பிறந்து போடா போடா போட போடா.
ஐயா
வட நாட்டிலே பிறந்து என்ன?
பேதி ஆவனா பொறான்றதுல உங்க அம்மா பிறா கை
ஏய் வட நாட்டிலே பிறந்து
வந்ததுல இருந்து இந்த ஒரே வசனம் தாம்மா பேசிங்கிறான்.
ஏய்
வந்த நாட்டிலே பிறந்து, வந்த நாட்டிலே பிறந்து, அதே பரா, வந்த நாட்டிலே பிறந்து, அதே பரா, வந்த பையா.
ஆ ஏய் ஏய் வணக்கம். என்ன வேலைங்க? என்னடா வேலை?
ரெண்டாவது அடிச்சு பேச போறான்.
ஏய் பல நாட்டிலே பிறந்து.
தாலி அறக்க இருக்குதுடா. மாம்போட்டு கோயில பொறி உண்டை விற்கிறவெல்லாம் இட்டாருக்காமா.
ஏய் வணக்கம். பல நாட்டிலே பிறந்து. நான் யார்?
ஐயா வசனத்தை மாத்தி பேசுறேன்.
யாரா? நானு நான் பாத்து பேசணுமா?
ஊரு நல்ல ஊரு, விஷயம் தெரிஞ்ச ஊரு, உங்களை பொழந்துருவாங்க.
ஆ விஷயம் தெரிஞ்ச ஊரு யாரு? ஏய் பல நாட்டிலே பிறந்து.
பொம்பளை வேஷம் ஆடி போடாத வந்த வேஷம்னா தாலி அறக்க நல்லா அத்திக்கா வாட்டம் பொம்பளை வேஷம் ஆடி காட்டாமா. இவனுக்கு அது இல்லை
வணங்க.
பொம்பளை வேஷம் ஆடி பாத்துக்கிறியா? ஆடிக்கிறாரு. வெளியே வந்தான்னா ஒரு சனம் இருக்காது.
என்ன பார்த்தா?
ஐயா அந்த பாவாடை கட்டி ஒரு பாட்டு பாடுவீங்களே, ஐயா ஜவுளியா பையா மரம்.
கேட்டா என்ன பாட்டு? மறந்து போச்சு எனக்கு. ஏய் மறந்து போச்சு டாடி. ஆம்பளை வேஷம் ஆடுறது வந்து மறந்து போச்சு, மறந்துட்டேன்.
அப்ப நீ ஆம்பளை கிடையாது,
ஏய் பொம்பளை வேஷம் ஆடும்போது பாடுங்க.
இவரு ஆம்பளை வேஷமா ஆடுறாரு, பொம்பளை நீ.
டேய்
அந்த பூவை எடுத்தாந்து பொம்பளை வேஷத்துல வெளியே போட்டு ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவான் பாரு, தாலி அறக்க சித்திர பூவிழி வாசல்.
டேய் மறந்து போச்சு எனக்கு. என்ன பாட்டு இது? ஏய் என்ன பாட்டு?
எப்பா இந்த மாற அசகுவான் பாரு, ஐயோ கண்ணை மூடிப்பாங்க எல்லாம்.
அடுத்த வரி யாரு? ஏய் தெரியல எனக்கு.
தென்றல் அடித்து
என்னடா?
மான் துள்ளுதடி வண்ண மயில்கள் ஆடுதடி.
அவர் ஆட சொல்ல ஐயா தான் மருந்துட்டாரு.
ஏய் அது அப்பா இப்ப இல்ல இப்ப இல்ல.
ஐயா எங்க பிறந்தீங்க?
ஏ பல நாட்டிலே பிறந்து
இன்னும் இந்த வடநாடு
வாழ வழி கிடையாது.
கிடையாது, மாம்பட்டு கோயிலே.
ஓடி வந்தேன் தென்னகம். ஏய் தென்னகம் ஓடி வந்தேன். தென்னகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்பு இதை கை சேர்ந்தவனாக காலன் கரிகாலன்.
அப்ப எனக்கு வசனம் வரலன்னா நம்ம தாத்தா தான் அறுப்பாங்க.
ஏய் கரிகாலனை விரட்டி சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன்.
வடநாட்டில பிறந்த நீங்கள் வாழ வழியில்லாது இந்த தென்னகம் ஓடி வந்தான்.
ஆமாட்டா சபாஷ். ஆமாட்டா. ஏய் அடுத்து நம்முடைய வேலை கேட்டு கை வேலைனா என்ன வேலை சொல்ற?
கை வேலை அதே வேலை, அம்மால கை வேலை, அதே வேலை தானே உனக்கு.
ஏய் அதான் என்ன வேலை?
ஆவணவாடி காட்டுல அதே வேலை தானே.
ஏய்
ஆடு ஓட்டி போய் கற்பக
ஏய் வீட்டுக்கு போய்க்கிறாங்க.
போடுறான். நான பொய்யா சொல்றேன்?
என்னது
என்னைக்குமே என் வாயில பீ வராது.
அடிக்கிற அடியில பின்னால குடிக்கிட்டு வரோம்.
முன்னால வராது, உங்க அக்கா முன்னாடியா வரும்.
ஏய்
ஐயா, இந்த தென்னகத்தில்
ஏய் ஆமாட்டா, கொலை கொள்ளை கற்பழிப்பு இதிலே கை தேர்ந்தவராக காலை கரிகால கரிகால
கால கரிகால
சிறப்போடு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆமா, நம்முடைய வேலை என்ன?
என்னத்தான் ஆண்டாலும் அந்த சித்திர பூ
ஏய் செல்ல வேண்டும்.
காலம் கலந்து விட்டது.
உண்மைதான்டா, ஆலயம் தெரிகின்றது என்று களவாட வேண்டும்.
அதோ தெரிகிறது ஒரு ஆலயம். அந்த ஆலயம் சென்று ஆலயத்தில் உள்ள நகைகளை பஜா.
ஆண்டவா, இரு கண்களும் தெரியாத இந்த பாவை எதற்காக படைத்தாய் ஆண்டவா? இரு கண்களும் தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டோமே. தங்கச்சி, நம்ம மீது இரக்கம் காட்ட இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. என்னால் நடக்க முடியவில்லையே, என்னால் நடக்க முடியவில்லையே தங்கச்சி.
அண்ணா, நீங்க அழாதீங்க அண்ணா. நமக்காக இப்பேற்பட்ட நிலைமை வர.